சிறந்து விளங்கும் கல்வியாளர்களால் மட்டுமே பல்கலைக்கழகங்கள் வழிநடத்தப்பட வேண்டும். வெறும் அரசியல் நியமனங்களாக அவை இருக்கக்கூடாது என தி இந்து நாளிதழ் தலையங்கம். இங்கிலாந்தின் ஹிந்துஜா குழுமம் தமிழ்நாட்டில் 7,500 கோடி முதலீடு. முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி பயணத்தின் மூலம் 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் அறிவிப்பு. சென்னையில் பயிற்சி முடித்த 170 ராணுவ வீரர்களின் சாகச நிகழ்ச்சி. பார்வையாளர்களை பிரமிக்க வைத்த அணிவகுப்பு. இந்தியாவில் 3ல் 1 பங்கினர் இதயம் சார்ந்த நோய்களால் உயிரிழப்பு. ஒன்றிய அரசின் ஆய்வறிக்கையில் அதிர்ச்சி தகவல். மகாராஷ்டிரா பெண் IPS அதிகாரியை செல்போனில் மிரட்டிய அஜித் பவார். மிரட்டும் வீடியோ இணையத்தில் வைரல். மணிப்பூரில் குக்கி அமைப்புடன் ஒன்றிய அரசு நடத்திய பேச்சுவார்த்தைக்கு மெய்த்தி அமைப்பு எதிர்ப்பு. சமரச முயற்சியை நிராகரித்துள்ளதால் மீண்டும் பதற்றம். டிஜிட்டல் வன்முறைகளால் 85% பெண்கள் பாதிப்பு. இணையதளத்திலும் ஆணாதிக்கம் அதிகரித்துள்ளதாக மகளிர் அமைப்புகள் கவலை. பாரம்பரிய மருத்துவ படிப்புகளுக்கு தரவரிசை பட்டியல் வெளியிட்டார் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன். நாளை மறுநாள் இணைய வழியில் கலந்தாய்வு தொடங்கும் என அமைச்சர் பேட்டி. ஆன்லைன் ஏரோநாட்டிக்ஸ் பொருளாதார பட்டப்படிப்புகள் சென்னை IITயில் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிப்பு. கர்நாடகாவில் காஃபி தோட்டத்திற்குள் சென்ற யானை கூட்டத்தால் பரபரப்பு. கொட்டுமழையில் யானைகள் விளையாடும் காட்சிகள் வெளியீடு. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடர் விறுவிறுப்பு. அரையிறுதிப் போட்டியில் முன்னணி வீரர் ஜோகோவிச் அதிர்ச்சி தோல்வி. 6-4, 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் அல்காரஸ் வெற்றி பெற்று இறுதிச் சுற்றுக்கு முன்னேற்றம்.